வளரிளம் பருவத்தில் பசங்க என்னென்ன விஷயத்தில் கவனம் செலுத்துவாங்க? யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா வழக்கமாக பசங்க வந்து எப்பயுமே கவலைப்படுறது அதிகமாக இதுதான் வேணும், இந்த மாதிரி நான் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறது அப்படின்னு கேட்டோம்னா அதிக மார்க் வாங்குறது, டாக்டர் ஆகிறது, பெரிய நடிகன் ஆகிறது, இப்படியெல்லாம் தான் நாம் நினச்சிக்கிட்டு இருப்போம். இதில் தான் பசங்க அதிக கவனம் செலுத்துகிறாங்க அப்படின்ட்டு. இன்னும் சில பேர் அவன் வந்து அதில் முயற்சி பண்ணுறான், நிறையா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறான், இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னு பார்ப்பாங்க. பசங்க வந்து மனசு வந்து அதிகமாக வளரிளம் பருவத்தில் கவலைப்படுறது வந்து எதுக்காக அப்படின்னா அதிக உயரமாகணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. They are very much preoccupied about height. எந்த ஒரு பையனையும் போய் பாருங்க, பதினாறு வயசுலேருந்து பதினெட்டு வயசுலேருந்து எஸ்பெஷலி பதினேழுலேருந்து பத்தொம்போது பார்த்தீங்கன்னா இன்னும் உயரமாகணும், ஒரு ரெண்டு இன்ச்சாவது உயரமாகணும் அப்படின்னு நினைப்பாங்க. They are always preoccupied about their height. இன்னும் வந்து டீட்டெயில்டாக போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக ஏதாவது ஒரு இந்த எக்ஸசைஸ் பண்ணு, இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாங்கு, உன்னுடைய உயரம் அதிகமாகும், மூணு இன்ச்சு உத்தரவாதம் மூணு மாசத்துலன்னு சொல்லுவான். உடனே அதை வந்து ஐயாயிரம் ரூபாய் இருந்தாலும் வாங்கி கொடுன்னு வீட்டில் ரகலை பண்ணுவானுங்க. உயரமாகிறதுக்குன்னு ஏதாவது எக்ஸசைஸ் இருக்குதா, இல்லை வேற ஏதாவது போய் மைட் வைட்டமின் மாத்திரை வாங்கி சாப்பிட முடியுமா, எப்படி உயரமாகிறது? அதுலேயும் இந்த நாலு அடி நாலு அடி இருக்கிற பசங்க இருக்காங்க பாருங்க, அவங்க இன்னும் தீவிரமாக இருப்பாங்க. இதை வந்து ரொம்ப நாம் மனசுல வாங்கிக்கணும். அடுத்தது எதுக்கு கவலைப்படுவாங்கன்னா பசங்க ஹேர் டிஸ்ட்ரிபியூஷன், எங்கெங்க முடி முளைக்குது, மீசை வந்துருச்சா மீசை வந்துருச்சா அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. இந்த ஹேர் டிஸ்ட்ரிபியூஷன் எந்தெந்த இடத்துலலாம் முடி முளைச்சா ஆண்மை, இவன் ஒரு ஆண்னு ஒத்துக்கப்படுது, அங்கீகரிக்கப்படுது அப்படின்றதில் தான் கவலை செலுத்துவாங்க. இது ரெண்டுல தான் பசங்க வந்து அதிகமாக கவலைப்படுறது. இதை வெளியே சொல்லியும் பேச மாட்டானுங்க, மனசுக்குள்ளேயே மருகி மருகி இருப்பாங்க. வெளியே சொல்ற மாதிரி இருந்தா கூட நம்ம ஏதாவது செய்யலாம். இதுல இன்னொரு வினோதம் என்ன அப்படின்னா, இது ரெண்டையும் நீங்க லேஸ்ல மாற்றவே முடியாது. ஹைட்டுன்றது ஜெனட்டிக்கலி டிட்டர்மின்ட். நீங்க என்ன பண்ணீங்கனாலும் எவ்வளோ ஹைட்டு வருதோ அவ்வளோதான் வருவீங்க. மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா கொஞ்சம் ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு டிஃப்ரென்ஸ் வரலாம்.
எவ்வளவு ஆரோக்கியம் இல்லாத குழந்தைங்களும் வளருது, எவ்வளோ ஆரோக்கியமான குழந்தைங்களும் வளர மாட்டேங்குது. இது டிட்டர்மின்டு பை பர்த் ஜீன். அதனால இது எங்க நமக்கு வராம போயிடுமோன்ற அந்த உள் மனசுல இருக்கிற பயம்தான் அவனை கவலைப்பட வைக்குது. அடுத்தது, எது நிச்சயமா கிடைக்காது அல்லது கிடைக்காதுன்னு பயமா இருக்குதோ அதை பத்தி தான் கவலைப்படணும். இப்போ வெயிட்டு நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், குறைச்சிக்கலாம், மற்றது எதை வேணாலும் நீங்க உங்க இஷ்டப்படி செய்யலாம். இது ரெண்டும் வந்து நிச்சயமா பிறக்கும் போதே உங்களுக்கு எப்படி அமையுதோ அப்படிதான் இருக்கும். அதனால தான் இதை பத்தி அவங்க அதிகமாக கவலைப்படுறது. இதை பத்தி குழந்தை கவலைப்படுதா, என் பையன் இப்படிலாம் நினைச்சு வருத்தப்படுறானா அப்படின்னு கொஞ்சம் நாம யோசனை பண்ணி பார்க்கறது எப்பயுமே நல்லது. இதனாலேயே அவன் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவான். இப்போ நான் ஹைட் இல்லை, இதை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மல் ப்ரீஆக்குபேஷன், இது பெத்தாலஜி கிடையாது. அந்த வயசுல இதை பத்தி ஒரு கவலை இருக்கும். இது முடியுமா முடியாதான்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த குறையோ அல்லது இந்த ஒரு தடையையோ அவன் வந்து ஓவர் கம் பண்ண தெரியணும். இதுல அப்படியே ஃபிக்ஸ் ஆயிடக்கூடாது. இன்னும் சில குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா இதையே சொல்லி காமிப்பாங்க, அவன் ரொம்ப குட்டை, அவன் ரொம்ப கூலை, ரொம்ப ஷார்ட்டு, இன்னும் சில பேர் சில பேர் ஜப்பான் இப்படிலாம் கூட பேர் வச்சிருவாங்க. இந்த மாதிரி அவனை போட்டு ஃபிக்ஸ் பண்ணாம அதை ஒரு அவமான சின்னமாகவோ அல்லது குறையாகவோ சமூகம் கருதாம, சமூகம்னா யாரு, வீடு. முக்கால்வாசி இடத்துல பாருங்க, பையன் இருக்கிற குறைய வீட்டில தான் சொல்லி காமிப்பாங்க. அதுவும் அவனுக்கு உரைக்கணும்னு சொல்லி காமிப்பாங்க. அந்த மாதிரிலாம் சொல்லி காமிச்சோம்னா என்ன ஆகும், மனசு புண்பட்டு அவமானமா கருதி ஒதுங்க ஆரம்பிச்சிருவான். ஒதுங்கிட்டான்னா அதுக்கப்புறம் பழக முடியாது. பழகிறதுக்கு தயங்கினான்னா வாழ்க்கையில கத்துக்க முடியாது. எதையும் கத்துக்க முடியலன்னா வாழ்க்கையில முன்னேற முடியாது. இந்த மாதிரி preoccupation about height and hair distribution வந்து நார்மல். அதை வந்து பெருசுப்படுத்தாம முக்கியத்துவம் கொடுங்க. ஏதாவது டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயோ இல்லை ஏதாவது உணவுல குறை இருக்குதோ இல்லை வேற ஏதாவது பாதிப்பு இருந்துச்சுன்னா கொடுத்து வளர பாருங்க, எக்ஸசைஸ் பண்ண வைங்க. அதே சமயத்துல அந்த குறைய வந்து பரிகாசம் பண்ணக்கூடாது, வீட்டில் பண்ணக்கூடாது. வீட்டில் தான் அதை வந்து அப்ரூவ் பண்ணி அங்கீகரித்து ஏற்றுக்கணும். அந்த மாதிரி ஏற்றுக்கிட்டா என்னை society யில் ஏற்றுக்கிறாங்கன்ற நம்பிக்கை வரும். இது ஒன்றும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லைன்னு மற்றதில் கவனம் செலுத்துவான். மற்றதில் கவனம் செலுத்தினானா என்ன ஆகும், படிப்பில் கவனம் வரும், விளையாட்டில் கவனம் வரும், திறமைகளில் கவனம் வரும், டேலண்ட் வரும். இதெல்லாம் வந்துருச்சுன்னா இது ஒரு பொருட்டே இல்லை.